கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து சில காரியங்களை தியானிப்போம். இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதான இந்த கொஞ்ச நாட்களிலே நாம் மற்ற அனைவரோடும் கூட சமாதானம் பண்ணுகிறவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். சரி, சமாதானம் பண்ணுகிறதுனா என்ன? எப்படி நம்மால நம்மளுடைய குடும்பத்தாரிடத்துல, நம்மளுடைய உறவினர்களிடத்துல, நம்மளுடைய நண்பர்களிடத்துல, மற்ற நமக்கு தெரிந்த சக மனிதர்களிடத்துல எப்படி நம்மளால அந்த சமாதானத்தை உண்டாக்க முடியும் என்று சொல்லி நம்ம பார்த்தோன்னா, அதே மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்தாம் வசனங்கள்ல இப்படியாக வாசிக்கிறோம். இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பொழிய பண்ணுகிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனங்களில நம்மளுடைய வாழ்க்கையில நாம் கடைபிடிக்க வேண்டிய நான்கு முக்கியமான காரியங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். முதலாவது, நம்முடைய சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும் என்பதாகவும், இரண்டாவது, நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதாகவும், மூன்றாவது, நம்மை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதாகவும், நான்காவது, நம்மை நிந்திக்கிறவர்களுக்காகவும் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதாகவும் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம்.
இப்படியாக நாம் இந்த வசனத்திலே வாசித்தபடியாகவே இந்த நான்கு காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில நாம் கடைபிடித்து வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாகவே நாம் மற்ற அனைத்து மனிதர்களோடும் சக உறவினர்களோடும் நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருப்போம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் இப்படி நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக வாழும்போது நாம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலையும் இதே அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலையும் வாசிக்கிறது போலவே நாம் தேவனுடைய புத்திரராயிருப்போம். எனவே இந்த நாளில் ஒரு விசையாக நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் சமாதானம் பண்ணுகிறதற்கு தடையாக இருக்கிறதான எல்லா காரியங்களையும் நாம் எடுத்து போட்டு இந்த நான்கு காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தி இதன்படியான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள நம்மை நாமே அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.